அவர் வச்ச கருத்துக்களும் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பிஸ்மார்க்கோட கருத்துக்கள் தான். ஜெர்மனியை ஜெர்மானியர்களே ஆள வேண்டும், கம்யூனிஸ்டுகள் அப்புறம் யூதர்கள் இல்லாத ஒரு ஜெர்மனி நாட்டை வந்து நம்ம கட்டமைக்கணும், அப்பதான் நாடு வந்து வளர்ச்சி பாதைக்கு போகும் அப்படின்ட்டு வந்து எல்லா ஸ்டேஜ்லயும் ஏறி பேசுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மக்களுக்குள்ளே வந்து போராட்டத்தை வந்து உண்டாக்கிடும், கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா வந்து செயல்படுவாங்க அப்படின்னு வந்து யோசிச்சு ஜெர்மனி அரசாங்கம் ஹிட்லர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அப்ப வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஐந்து ஆண்டு சிறை சிறை தண்டனை வந்து கொடுக்குறாங்க. ஆனா ஒரே வருஷத்திலே வந்து ஹிட்லர் வந்து ரிலீஸ் ஆயிடுறாரு. இந்த ஒரு வருஷ காலத்துல வந்து ஹிட்லர் என்ன எழுதுறாரு பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு புக் வந்து எழுதுறாரு. அந்த புக் பேர் தான் வந்து மெயின் கேம்ப். இந்த மெயின் கேம்ப் அப்படின்ற இந்த புக்கை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட பிறப்புல இருந்து அன்னைக்கு தேதி அவர் ஜெயில இருக்கிறாருல முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும், அது வரைக்கும் அவரோட சொந்த சுயசரிதையை வந்து அவர் அங்க எழுதுறாரு. அதுக்கப்புறமா அவரோட கருத்துக்களை வந்து ரொம்ப எலாபரேட்டா வந்து எழுதுறாரு. எப்படி வந்து ஜெர்மனை ஜெர்மானியர்கள் வந்து ஆளணும், அதுக்கப்புறமா பிஸ்மார்க்கோட கருத்து வந்து அவரோட கருத்து வந்து ஒத்து போறதை வந்து எழுதுறாரு. So இது எல்லாமே வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு ஜெர்மானியர்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு. இந்த புக்ல வந்து இன்னொரு கருத்தையும் வச்சிருப்பாரு. உலகத்திலே சிறந்த மக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆரிய ஜெர்மானியர்கள் தான். அது என்ன ஆரியன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹிட்லர் வந்து ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்னன்னா மனிதர்கள் வந்து மூணு ரகமா பிரிக்கலாம். ஒன்னு வந்து கக்கசாய்டு வெள்ளையர்கள், அதுக்கப்புறமா வந்து மேங்கலாய்டு.
இந்த முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள்.